ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து களத்தூரில், நம்ம களத்தூரில் முருகன் கோயிலுக்கு வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம். ஸோ மகா கும்பாபிஷேகம். இப்போ நம்ம அதுக்கு தான் போகிறோம். வாங்க, எப்படிலாம் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு கோயிலுக்கு எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போகலாம். வந்து தூக்கிட்டாங்க. எல்லாரும் வந்து கும்பத்துக்கு தண்ணி ஊற்ற எல்லாரும் மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. கருடன் கருடன் தெரியுது பாருங்க, ரெண்டு.
போது பாருங்க.
அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
மைந்து மருந்த ஞான கொழுந்தனை முந்திலில் வைத்து. அரோகரா.
அதை வச்சுக்கிட்டாரா அந்த இதை?
தாரணி சாப்பிட்றாங்க. சாப்பிடு, ஊறுகாய் நல்லா இருக்கு பாரு, தொட்டு சாப்பிடு. நல்லா இருக்க? சேர் இன்னும் நவுத்தி போட்டுக்கோ.